இன்றைக்கி நம்ம சொரக்காவோட காராமணி போட்டு கிரேவி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நைட்டே வந்து காராமணி கொட்டையை வந்து ஊற வச்சுக்கலாம். குக்கரில் காராமணி கொட்டையை போட்டு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு சீரகம் போட்டு நல்லா தாளிச்சிடலாம். அப்புறம் வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. அப்புறம் தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே வணங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா சுரக்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்சுருக்க காராமணி கொட்டையை வந்து அப்படியே தண்ணியோடு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைனா உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், சுரக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.